எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று என்று இறையருளை மனப்பூர்வமாக வணங்கி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஆடி மாதம் விரைவிலே வரப்போகிறது. ஆடி மாதம்னாவே திருவிழாக்கள் வரக்கூடிய மாதம். அதிலும் குறிப்பாக கூழ் ஊற்றுவார்கள். ஆடி மாதத்திலே கூழ் ஊற்றுவது என்பது, கூழ் வார்ப்பது என்பது எல்லா அம்மன் திருக்கோவில்களிலும் இயல்பாக இருக்கிறது. சந்தேகம் கூட வரலாம், ஏதாவது சக்கரை பொங்கல் போடலாம், இல்லைன்னா பஞ்சாமிர்தம் கொடுக்கலாம், பொங்கல் போடலாம், அதை விட்டுட்டு கூழ் ஊத்துறாங்களே அப்படின்னு சொல்லி நாகரீக போர்வையிலே நலிந்து கொண்டிருக்கிற நாம் நினைக்கலாம். எதற்காக இந்த கூழ் கொடுத்தார்கள் அப்படின்னா மாபெரும் அறிவியல் காரணம் இருக்கிறது. பெருமக்களே, ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய நாட்டிலே அம்மை நோய் என்கின்ற ஒரு நோய் அதிகமாக இருந்தது. அதற்கு இன்றைய வரைக்கும் மருந்து இல்லை, தடுப்பு மருந்து தான் இருக்கே ஒழிய நோய் வந்தால் போக்குவதற்கு மருந்து இல்லை. வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உடம்பிலே நல்ல ஆற்றல்கள் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு கால்சியம் சத்து, அப்புறம் இரும்பு சத்து போன்ற சத்துக்களெல்லாம் வேண்டும் என்பதற்காக நம்முடைய பெரியவர்கள் அதை கருதி கொடுத்தது தான் கேழ்வரகு கூழ். கேழ்வரகிலே கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது. இதெல்லாம் இருக்கிற போது அந்த அம்மை நோயை தடுத்து போராடக்கூடிய உடல் வலிமை வரும் என்பதற்காக கூழ் கொடுத்தார்கள். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூழ் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. இந்த நோய்க்கு பிறகுதான் வந்துச்சு. அது மட்டுமா, ஏன் ஆடி மாசத்துல இது வந்துச்சு அப்படின்னு கேட்டால், ஆடி மாதம் மழை தொடங்கி, அதாவது வெப்பமும் மழையும் சமமாக சந்திக்கிற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல தான் அதிகமான நோயாளிகள் சென்று ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்க. நோயாளிகள் அதிகமாக ஆடி மாதத்தில் வருவார்கள். ஏன்னா கிருமி அதிகமாக பரவக்கூடிய மாதம் அந்த மாதம். அதனால Aadi அந்த மாதத்துல காற்றும் அதிகமாக அடிக்கும். Aadi மாதத்துல அம்மியும் பறக்கும், Aadi காத்துல அம்மியும் பறக்கும் என்று சொல்வார்கள். அம்மியும் பறக்கும் என்பதல்ல, அம்மையும் பறக்கும் என்பதுதான் அம்மியும் பறக்கும்னு ஆயிருச்சு. அந்த அம்மை நோயானது எல்லா பக்கம் பரவக்கூடாது என்பதற்காக, அதுவும் காற்று அதிகமாக இருக்குது, ஈக்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற மாதத்தில் இருப்பதற்கும் ஆடி மாதத்தில் ஈக்களுடைய பரவல் அதிகமாக இருக்கும், கிருமிகளுடைய பரவல் அதிகமாக இருக்கும். அப்படி இந்த ஆடி மாதத்திலே எல்லா நோய்களையும் நாம் எதிர்த்து போராட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் கூழ் வார்ப்பது என்பது வந்தது. அந்த கூழையும் எப்படி செய்தார்கள் என்று கேட்டால், பழஞ்சோறுடன் நொய்யரிசியெல்லாம் சேர்த்து தான் செய்வார்கள். அதெல்லாம் நம்முடைய உடம்புக்கு நலம் சேர்ப்பதாக இருக்கிறது. அதை மண் பானையில் தான் ஊற்றி வைப்பாங்க. ஏன்னா அதுலேயும் குளிர்ச்சி வரணும், ஏன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும் இல்லையா. மண் பானையில் ஊற்றி வைத்தார்கள். அதுலேயும் கூட வேப்பிலையால் அந்த பானையை சுற்றி கட்டியிருப்பார்கள். எதற்காக? அது ஒரு ஆன்டிபயாட்டிக் தான். அதனுடைய கசப்புத்தன்மை அதில் கொஞ்சமாவது இறங்க வேண்டும் என்பதற்காக.
அதனுடன் சின்ன வெங்காயம், இந்த ஈர வெங்காயம் சொல்லுவாங்கல்ல, சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்து கொடுப்பார்கள். எப்படியாவது உடல்நிலை குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், அந்த அம்மை நோயிலிருந்து உடம்பு எதிர்த்து போராடுகிற அளவிற்கு நம்முடைய உடம்பு வலிமை மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து இதெல்லாம் கொண்ட கேழ்வரகை கொடுத்தார்கள். அதனுடனே வேப்பிலை, அதோடு மட்டுமில்லாமல் மோர் மற்றும் வெங்காயம் போன்றவற்றை கலந்து கொடுப்பது என்பது வந்தது. அம்மன் ஆலயங்களிலே இதன் காரணமாக கூழூத்துவது என்பது கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு கடவுளை சொல்லாமல் Koozh வாங்க எங்கள் வீட்டில் Koozh சாப்பிடலாம்னு சொன்னால் எவனா வருவானா? ஒருத்தர் வரமாட்டான். ஆண்டவன் பேரை சொல்லுகிற போது அவர்கள் வருவார்கள் என்பதற்காகத்தான் அம்மனை காரணமாக வைத்து கூழ் வார்ப்பது என்பது வந்தது. அதுவும் கோயிலுக்கு வெளியில், அதாவது வீட்டுக்கு வெளியில தான் கூழ் ஊற்றுவது என்பது வந்தது. எதற்காக? இல்லத்திற்குள்ளே யாராவது ஒருத்தருக்கு அம்மை நோய் வந்திருக்கலாம், அல்லது வெளியே இருப்பவர்களுக்கு யாராவது நோய் இருந்து அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் வந்துவிடும் என்பதற்காக வாசலிலே வைத்து அந்த கூழ் வார்ப்பது என்பதெல்லாம் வந்தது. இதையெல்லாம் அறிந்துதான் நம்முடைய பெரியவர்கள் ஆடி மாதத்திலே அம்மை நோய் தடுப்பிற்காக, நம்முடைய உடல் வலிமை பெறுவதற்காக, உடல் நலத்திலே குளிர்ச்சியை பொருத்தமாக வைத்துக் கொள்வதற்காக இந்த கூழ் வார்ப்பது என்பது வந்தது. நார்ச்சத்து, இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் சத்து ஆகிய மூன்றுமே சேர வேண்டும் என்பதற்காகத்தான் கூழ் ஊற்றுவது என்பது வந்தது. நாம் நினைச்சக்கூடாது, ஏன் நெய் விட்டு சக்கரை பொங்கல் போடுறதோ பஞ்சாமிரதத்தை போடுறதோ சுண்டல் வைப்பதோ எல்லாம் இல்லாமல் ஏன் இப்படி செய்தார்கள் என்று கேட்டால் ஒன்றும் காரணத்துடன் தான் நம்முடைய பெரியவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே நாமும் இதை ஏற்று போற்றி இதையெல்லாம் உட்கொள்ளுகிற போது நம்முடைய உடல் வலிமை பெறும். இன்னைக்கு சிறுதானிய உணவுகள், சிறுதானிய உணவுகள்னு மருத்துவர்களே இந்த அரிசியெல்லாம் வேண்டாம், சிறுதானிய உணவுக்கு மாறுங்கள் என்று சொல்லுகிறார்கள். நாம் இந்த ஆடி மாதம் தொடங்கியாவது அதை நாம் மேற்கொள்ளுவோம். மற்ற மாதங்களில் இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, ஆடி மாதத்திலாவது நாம் அதை ஆடித்தரமாக நம்முடைய இல்லத்திலே உள்ளத்திலே பதித்து நாம் செயல்படுத்துவோம் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.